ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி சின்னதாக ஒரு டவுட்டில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? Girls நீங்கள் பாய்ஸ் கிட்ட ஏதாவது ஒரு கொஷின்ஸ், டவுட் அவங்கள பற்றி கேட்கணும் அப்படின்னு நினச்சா அது என்னவாக இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தண்ணி பாட்டில், ஹேண்ட் கர்ச்சீஃப் ஒன்றுமே இல்லை, எப்படி தான் வெளியே போகிறீங்க? ஏ திடீர்னு உங்களோட ட்ரெஸ் ஏதாவது கிழிஞ்சு போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கவர் பண்ணிட்டு போக ஷால் கூட இல்லையே உங்ககிட்ட. உங்களுக்குன்னு தனிப்பட்ட கூச்ச நாச்சம், வெக்கம் அதெல்லாம் இருக்குமா? பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஃபேமிலிக்காக வேலைக்கு போகிறது, இல்லை வந்து சில சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அப்படிங்கிற சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? வெளியில் யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கட்டின பொண்டாட்டி தான், ஆனால் கையை பிடிக்கிறது, ஒரு நெத்தியில் முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி நார்மல் விஷயங்களை கூட ஒரு மாதிரியான விஷயமா மாற்றி யோசித்து பண்ணாமல் நார்மல் லைஃப் லீடு பண்ணாமல் இருக்கீங்க ஏன்? கலவி ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். எப்படி வெக்கம் இல்லாமல் அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. குழந்தைங்களை அடிக்கும்போது மட்டும் கப்புன்னு ஓடி வந்துடுறீங்க, வளர்க்கும்போது மட்டும் எங்கே போகிறீங்களோ தெரிய மாட்டேங்குது. The way you are treating a woman, ஒய்ஃபுக்கும் girl ஃப்ரெண்டுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ஏன்? மனசில் இருக்கிற ஆயிரத்தெட்டு வலியை அழுகாமல் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? காசு இருக்கோ இல்லையோ கடன் வாங்கியாவது செலவு பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கெல்லாம் எங்கேருந்து வருது? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது கேட்டாங்கன்னா அதை உள்ளம் சார்ந்த விஷயமா பார்க்காம உடல் மட் உடல் சார்ந்த விஷயமா மட்டும் பார்க்குறீங்க ஏன்? பொண்ணுங்களுக்கு பீரியட்ஸ் மாதிரி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? பொண்ணுங்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதை தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டு அதையே பண்ணி இரிட்டேட் பண்ணுறீங்களே, அது ஏன்? இப்படி ஆயிரத்தெட்டு கொஷின் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் எந்த கேள்வியை கேட்டாலும் துருதுருன்னு முழிச்சிட்டு ஒரு பதிலுமே தெரியாத அப்பாவி மாதிரியே ஓடிடுறீங்களே எஸ்கேப் ஆகி பதில் சொல்லாமல். உங்ககிட்டலாம் என்ன கேள்வியை கேட்டால் தான் என்ன? நாங்கள் உருவாக்கின கேரக்டர் தான் நீங்கள். ஆனால் பொண்ணுங்க எங்களுக்கே புரியலையே ஏன்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யார்கிட்டலாம் இந்த மாதிரி கொஷின் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆணுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு சின்ன டவுட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.